ஏமா அப்படி யாருக்காக ஆட வந்திருக்கிறோம்? நம்ம சாமிக்காக ஆட வந்திருக்கிறோம்.
சரி, பொறுக்கும், பொறுக்காது.
சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், சபை பொறுக்காது. சபை பொறுத்தாலும் பொறுக்கும், சாமி பொறுக்காது.
ஆ
அப்படி சாமி பாட்டை போட்டு போட்டே இருப்போமா?
போடுங்க.
அப்படி சாமி பாட்டு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் பார்க்கையில் ஆ, ஆ, இது ஆராதனை, ஆ, ஆ, இது சுகவேதனை, ஆ, ஆ, இது ஆராதனை, ஆ, ஆ, இது சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில்.
ஏய், நிறுத்து.
என்னது?
ஏய் நிறுத்து.
காலையில மெடிக்கல்ல கிடைக்க போய் வாங்கிக்கோ.
டேய் நிப்பாட்டுன்னு சொன்னேன். ஊர்ல இருந்தா சாமி பாட்டா?
சாமி பாட்டு எப்படி போடணும்?
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு தெரியும்.
ஏய் இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல, நல்ல அருள் வர மாதிரி.
ஆமா, நல்லா அருள்.
இது ராத்திரி நேரம், அம்மம்மா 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 அம்மா அம்மா, என் தூக்கத்தை காணோம். அம்மம்மா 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 அம்மா. என்னங்க நீங்க சொல்லுங்க, என்னங்க நீங்க சொல்லுங்க, இது ராத்திரி நேரம், அம்மம்மா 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 அம்மா அம்மா, என் தூக்கத்தை காணோம். அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
நிப்பாட்டு. எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
இந்த பாட்டும் பிடிக்கல, நல்லா அருள் வர்ற மாதிரி.
ஆமா, நல்லா அருள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N Culturals சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.